வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாய் பிருந்தாவனத்தில் என்னுடைய தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. இது வீட்டுக்கு சைடில் வந்து நான் திராட்சை கொடி ஏற்கனவே நிறைய முறை காட்டியிருப்பேன். எவ்வளோ திக்னஸாக வந்திருக்கு பாருங்கள். கொடியும் வந்து நல்லாவே வந்திருக்கு. இங்கே வந்து கீழே வந்து கொஞ்சம் வந்து துளசிலாம் தூவி விட்ட விதையெல்லாம் அதுவும் வந்துட்டுருக்கு. மஞ்சள் வந்து விதைச்சிருந்தேன். அறுவடை பண்ண மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண மஞ்சளை வந்து கொஞ்சம் விதைச்சிருந்தேன். இது அரளி செடி நல்லாவே வந்து வளர்ந்துட்டுருக்கு மாடி வரைக்கும். இந்த பக்கம் வந்து நிறைய வெயில் படாது, அதனால் வந்து அது அது மாதிரி கொடி மாதிரி வளர ஆரம்பிச்சிடுச்சு. அதை இப்போ நல்லா இழுத்து கட்டியிருக்கேன் மாடி வரைக்கும். இங்கே வெத்தலை கொடி நல்லா வந்து வளர்ந்துருக்கு. நல்லா வளர்ந்துருந்த கொடி வந்து இலைகள்லாம் வந்து சின்ன சின்னதாக ஆக ஆரம்பிச்சிது. அதனால் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணோன்னே இப்போ புதுசாக வந்து இலைகள்லாம் நல்லா துளுத்து நல்லா வந்துட்டுருக்கு. இங்கே வந்து மஞ்சள் ஃபுல்லாகவே இந்த லைன் ஃபுல்லாகவே வச்சுட்டேன். இங்கே வாழை மரம் இதுக்கு முன்னாடி இருந்ததால் வந்து நிழல் வந்து அதிகமாக இருக்கும், வெயிலே படாது. இப்போ வாழை மரம் எடுத்ததால் இந்த இடத்துல நல்லா வந்து வெளிச்சமும் வெயிலும் படுது. அதனால் வந்து நான் எல்லா செடியும் இப்போ நட ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே வந்து சப்போட்டா வச்சுருக்கேன். மாடியிலேருந்து அந்த பவழை மல்லி விதை வந்து அது ஒரு செடி வந்துட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ மாடியில் வைக்கிறதுக்கும் வீட்டு மண்ணில் வைக்கிறதுக்கும் எவ்வளோ சேஞ்சஸ் பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, எவ்வளோ டார்க் க்ரீனில் இருக்குது செடியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. தண்ணி கூட அந்த அளவுக்கு விட தேவையில்ல, வாரத்தில் ரெண்டு முறை விட்டாலே போதும். இங்கே தான் நிறைய வாழை மரம் இருந்தது, பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில் மாடியில் காட்டியிருப்பேன். அது ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து சின்ன வெங்காயம் வந்து விதைச்சிருந்தேன், அதுவும் நல்லாவே வந்துட்டுருக்கு. வாழை மரம் நல்லா வளர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அறுவடை எடுத்துடலாம், நிழல் வர்றதுக்கு முன்னையே. அதனால் வந்து நட்டு வச்சுருக்கேன். எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்துட்டுருக்கு. வாழை மரம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே வந்து இருந்தது. அதே செடியே கண்டினியூஸாக வந்துகிட்டே இருந்தது. ஃபுல்லாக வந்து இப்போ இடம் இல்லாமல் ரொம்ப இடுக்காகிடுச்சு. அதனால் எல்லாத்தையும் வெட்டிட்டு திரும்ப வந்து புதுசாக ரெண்டு கன்றை வந்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நான் விதை போடல, தானாகவே வந்தது. மணத்தக்காளி, தக்காளி, குப்பைமேனி இதெல்லாம் தானாகவே வந்திருக்கு. இங்கே ஒரு ரெண்டு பாவக்காய் கொடியும் அதே மாதிரி வந்துருந்தது. ஆனால் அது வந்து பூச்சி தாக்குதல் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. பூச்சி நிறைய வர ஆரம்பிச்சிருக்கிறதால நம்ம பூச்சி விரட்டிலாம் கொஞ்சம் ரெடி பண்ணோம்னா இப்போயே கொஞ்சம் நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். மாடியிலையும் வந்து நிறைய செடி வந்து பூச்சி தாக்குதலுக்கு வந்து ஆளாகியிருக்கு. இது வந்து நம்ம ஆடி ஒன்றாம் தேதி வந்து விதைக்கணும்னு சொல்லிட்டு மொச்சையும் அவரைக்காயும் விதைச்சிருந்தேன் ஒரு மூணு தொட்டியில். ரொம்பவே நல்லா வந்துட்டுருக்கு. கொடிகள்லாம் நல்லா வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து பந்தலில் வந்து அது கட்டி விடணும் கயிறு போட்டு. அப்போ இன்னும் நல்லா வேகமாக வந்து வளர ஆரம்பிக்கும். டபுள் பீன்ஸ் வந்து லாஸ்ட் இயர் எடுத்த விதைகளில் வந்து கொஞ்சம் போட்டேன். அதில் வந்து ஒரு ரெண்டு செடி மட்டும் வந்திருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கணும்.
லாஸ்ட் இயராக வந்து கொஞ்சம் அறுவடை எடுத்தேன், ஆனால் வீடியோலாம் காட்டியிருக்க மாட்டேன். இது வந்து சுண்டைக்காய் வந்து நிறைய செடிகள் இருந்தது, பார்த்துருப்பீங்க என்னோடய சேனலில். லாஸ்ட் இயரில் இருந்த செடி எல்லாமே காஞ்சிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சமாக விதை போட்டேன். அதில் ஒரு ரெண்டு செடி தான் வந்தது. இது மண் வந்து விதை போடுறதுக்கோசம் ரெடி பண்ணது எல்லாமே வந்து விதை போடுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கீரைகள்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. சாரணைக்கீரை, அந்த பண்ணைக்கீரை அதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சதால் அப்படியே விட்டுட்டேன் விதை போடாமல். சிவப்பு பொன்னாங்கண்ணி ஏற்கனவே நிறைய காட்டியிருப்பேன் நான். அது இன்னொரு தொட்டியில் இதில் வந்து கட்டிங்ஸ் தான் வச்சேன். அது எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ திரும்பவும் வந்து ஒரு ரெண்டு மூணு தொட்டியில் வந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சேன். அதுலேயும் வந்து நல்லா துளுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதிலே பாருங்கள் இந்த இப்போ செடியெல்லாம் வந்து பண்ணைக்கீரை, சாரணக்கீரை, முசு முசு இதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு விட்டோம்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து கீரை வரும். ரொம்பவே சூப்பராக வந்துட்டுருக்கு. முடக்கத்தான் முடக்கத்தான் வந்து ஒரே ஒரு செடி தான் வந்து கொடி தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இப்போ அது விழுந்து விதை விழுந்து விழுந்து நிறைய தொட்டியில் வந்து வளர ஆரம்பிச்சிடுச்சு. இதையும் வந்து கொஞ்சம் பந்தலில் வந்து சேர்த்து விடணும். நல்லா வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். எல்லா தொட்டிலுமே அந்த கீரைகள்லாம் நிறைய வந்திருக்கு. கூடவே வந்து பூச்சியும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. மழை விட்டு விட்டு வரதால் பூச்சிகள் வந்து இப்போ நிறைய வந்துடுச்சு. பாவக்காய் கொடி நல்லா கொடி வந்து ஏறிட்டு இருக்குது. நான் ஒரே தொட்டிலே எல்லா விதைகளும் வந்து போட்டுட்டேன். நிறைய விதை தொட்டியில் போடாமல் இது மாதிரி மொத்தமாக போட்டு வர வரைக்கும் வரட்டுன்னு விட்டேன். அதே மாதிரி பார்த்தா இப்போ வந்து நல்லாவே ஒரு நாலஞ்சு கொடி வந்து வளர ஆரம்பித்து காய்களும் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே நல்லா வந்துட்டுருக்கு. லைட்டாக வந்து இதுலேயும் வந்து பூச்சி தாக்குதல் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த குட்டி குட்டி வண்டுலாம் வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்த்தா நிறைய வந்து அந்த இலைகளை கடிக்க ஆரம்பிக்குது. அதனால் கொஞ்சம் வந்து நல்லா பூச்சி விரட்டி வந்து ரெடி பண்ணி இந்த வீக்கெண்டில் தான் கொடுக்கணும். கொடுத்தா வந்து கொஞ்சம் அந்த கண்ட்ரோல் பண்ணும். இல்லைன்னா நம்ம ஒரு ஒன் வீக்கெல்லாம் எல்லா செடியும் காய ஆரம்பிச்சிடும். அந்த இலைகளெல்லாம் க சாப்பிட்டுட்டு வண்டுகள் போயிடும். அப்புறம் இலை செடி வளர்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். இப்போ ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கு. அதனால் இப்போயே வந்து நம்ம அந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும். காய்களும் வந்து பாருங்கள் நிறைய வந்து பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வந்து கொடி மேலே ஏறலை. இன்னும் கொஞ்சம் ஏறி நல்லா படர ஆரம்பிச்சதுன்னா இன்னும் நிறையவே காய்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். அது பாவக்காவை இது வந்து கத்திரிக்காய் போட்டு இருந்த விதை, அது வந்து ரொம்பவே சூப்பராக வர ஆரம்பிச்சிது. ஆடி ஒன்றாந்தேதி இதையும் வந்து விதைச்சிருந்தேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ மழை வருதுன்னு கொஞ்சம் தண்ணி விடுறதுக்கு நான் மாடி போகாமல் கேப் விட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ இந்த பண்ணைக்கீரை, சாரணக்கீரை எல்லாமே வந்து அந்த கத்திரி செடியை வளர விடாமல் பண்ணிகிட்ருக்கு. இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு விடணும். கூடவே பாருங்கள் பூச்சியும் வந்து நிறையவே வந்துட்டுருக்கு. எவ்வளோ பூச்சி இருக்குது. இவ்வளோ பூச்சி வந்து கடித்து இலையெல்லாம் எப்படி ஆயிருக்கு. இதுக்கு வந்து பூச்சி விரட்டி வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த இலைகள் வரும்போது தான் எடுத்து வேறு தொட்டியில் வைக்கணும்னு இருக்கேன். இந்த வீக்கெண்டில் அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு தொட்டியில் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நிறைய செடி இருக்குது. எந்த அளவுக்கு வந்து நான் தொட்டியில் வைக்க முடியும்னு தெரியல. இவ்வளோ செடியும் வந்து வைக்கிறதுக்கு கஷ்டம். மற்ற விதைகள்லாம் நான் கொஞ்சம் ரெடி பண்ணி போடணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கத்திரியை வந்து போட வைக்கணும். இந்த வீடியோ வந்து பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வந்து பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.